ஆலங்குளம் பொது நூலகத்தில் படித்து போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு பாராட்டு விழா. நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டுள்ள இந்த காலகட்டத்தில் நூலகம் சென்று படிப்பது மனதிற்கு மிகவும் அமைதியை தருவது மட்டுமல்லாமல் அறிவையும் விசாலமாக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. என்னை தேடி நீங்கள் வாருங்கள், அதன் பிறகு உங்களை தேடி உலகம் வரும் என்கிறது நூலகம். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது ஆயிரம் சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றது என்கிறார் சுவாமி விவேகானந்தர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நூலகத்தில் படித்து இடைவிடாத முயற்சியால் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு உள்ளிட்ட அரசு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை, சமூக நலன் மற்றும் பெண்கள் முன்னேற்றம் துறை, தொழிலாளர் நலத்துறை, போக்குவரத்து சாலை பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் பணியில் சேர்ந்துள்ள ரெண்டு பெண்கள் உட்பட ஒன்பது பேருக்கு ஆலங்குளம் பல்நோக்கு திருமண மண்டபத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் நூலக வாசகர் வட்டம் தலைவர் தங்கசெல்வம் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஆலங்குளம் பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால், தென்காசி மாவட்ட நூலக அலுவலர் சண்முக சுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் அரசு பொது நூலகம் நூலகர் பழனீஸ்வரன் வரவேற்றார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக முன்னாள் செயலாளர் சிவபத்மநாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றி பெற்ற சாதனையாளர்கள் குருவன்கோட்டையைச் சேர்ந்த விஜயராஜ், ஆலங்குளம் பாலசுப்ரமணியன், பாக்கியலட்சுமிபுரம் சிவசக்தி, சுரண்டை அகிலா, ஆலங்குளம் நந்தகுமார், ஆலங்குளம் கமலி, முத்துகிருஷ்ணபேரி நாராயணராஜா, சுப்பிரமணியபுரம் பலவேச முத்துராஜா, பூலாங்குளம் ரவிக்குமார் ஆகியோரை பாராட்டி சால்வை அணிவித்து கேடயம் வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். வெற்றி பெற்ற சாதனையாளர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இவ்விழாவில் ஆலங்குளம் அரசு மகளிர் கல்லூரி முதல்வர் ஷீலா, மனவளக்கலை மன்றம் பேராசிரியர் புலவர் சிவஞானம், மனோன்மணியம் கல்வி நிறுவனங்கள் தலைவர் ஆதித்தன், ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் வார்டு உறுப்பினர் மோகன்லால், முன்னாள் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் மேகநாதன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் பொன்னரசு, இளைஞரணி அரவிந்த், மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், ஸ்டீபன் சத்யராஜ், ஒன்றிய கவுன்சிலர்கள் சங்கர், அந்தோணிசாமி, சண்முகராம், மாவட்ட மாணவரணி முன்னாள் துணை அமைப்பாளர் தினேஷ் பாண்டியன், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் பொன் மோகன்ராஜ், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் செல்வன், நகர காங்கிரஸ் லெனின் கருப்பசித்தன், விமல் லிவிங்ஸ்டன், ஏசுராஜா, சோனா மகேஷ், தொழிலதிபர்கள் V T Arumugaraj, Priya Mahesh, Siva Stephen, Joseph, Manuvelraj, Kasipandi, இளைஞரணி அசோக் அருணாச்சலம், வக்கீல் பெர்வின் ராம், முருகேசன், அரிமா சங்கம் சரவணன், ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் செல்வம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் நூலகம் வாசகர் வட்ட பொருளாளர் வெட்டும் பெருமாள் நன்றி கூறினார். பொருணை இலக்கிய திருவிழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற ஆலங்குளம் அரசு மகளிர் கல்லூரி மாணவிகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது.